ஐயையோ, இது தெரியாமல் போச்சுங்களே உங்களுக்கு. உங்களுடைய தொலைஞ்சி போன RC book, 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, ஃபைனான்ஸில் இருந்தாலும் சரி, எஃப்சி முடிந்திருந்தாலும் சரி, ஒரு ஃபோன் நம்பர் OTP வந்தால் வருமா, எதுவுமே தேவை கிடையாதுங்க. நம்ம ஒரு நிமிஷத்தில் இந்த ஆர்சி புத்தகத்தெல்லாம், ஏன்னா 100% உண்மைங்க, ஓகேங்களா? அந்த தகவலை வந்து நமக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் தொலைஞ்சி போயிடுச்சுங்க, அந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டி நம்பர் தொலைஞ்சி போயிடுச்சு, டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் தொலைஞ்சி போயிடுச்சு, PDF soft copy நான் எடுத்து கொடுக்குறேன், ஓகேங்களா? ஒரிஜினல் மாதிரி இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான், ஓகேங்களா? பேப்பர் வடிவில் இருக்கிறத கூட பார்த்தீங்கன்னா கார்டாக எடுத்தேன். ஆந்திரா, கேரளா எல்லா மாநிலத்துடைய ஆர்சி புக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்களுடைய அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இதுதான் மிக மிக முக்கியம். உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக்கை நாங்கள் ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எடுத்து கொடுக்குறோம். இந்த தகவல் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 6381178345 என்ற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.